Hi all, welcome back to Dhee Explores. Subscribe பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலில் செஞ்ச சக்கரை பொங்கல். ஸோ அதோட செய்முறை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் ஹீட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மூங் தால் எடுத்துக்கிறேன். தமிழில் பாசிப்பருப்பு. அதை நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாம். அதை வந்து நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட வறுத்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணியும் ஒரு கிளாஸ் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 4-5 சவுண்டு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலோட அந்த அரிசியும் பருப்பும் வெந்து வரும்போதே அந்த ஒரு அரோமா செம்மையாக வரும். உங்களுக்கு அது நல்லாவே ஃபீல், உங்களுக்கு நல்லா அந்த ஸ்மெல் தெரியும். அப்படி வேக வச்சு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இப்போ அதுக்கு வெள்ளை பாகு நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அது நல்லா வடிகட்டிட்டு அது ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொண்டு வர்றதுக்கு திருப்பி அந்த வெல்லத்தை கடாயில் ஊற்றி அதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுறேன். எனக்கு வேணுங்கிற அளவுக்கு அந்த திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் கொதிக்க விட்டுறேன். ஸோ இது வந்து இப்போ அந்த வெள்ளைப்பாகை வந்து நான் இந்த அரிசி பருப்போட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீ இது செய்யும் போதே இந்த தேங்காய் பாலோட அரிசி வெந்த வாசனை அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வெண்ணெய் உருக்கிக்கிறேன். எதுக்குன்னா முந்திரியும் திராட்சையும் தாளிச்சு போடுறதுக்கு. வெண்ணெய் போடுங்க, ரொம்ப நெய்யை விட வெண்ணெய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெண்ணெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோட முந்திரி வறுத்துக்கலாம். இதோட நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து பொங்கல்ல சேர்த்துக்கலாம். ஸோ கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. செம்மையான தேங்காய் பாலில் செஞ்ச சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப நிஜமாவே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது கமெண்ட்ல சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. Today's quote is, you must be the change you wish to see in the world. Tamil அர்த்தம், உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் இருக்க வேண்டும். Keep supporting me, be positive and always keep smiling.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Meet you soon. Bye.